மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. அர்ஜுனனுடைய மனசோர்வை பார்க்கின்ற கிருஷ்ணன் அவனை கண்டிக்கிற மாதிரி முதல் கேள்வியை கேட்கிறார். அது என்ன தெரியுமா? குதஸ்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜூஷ்டமஸ்வர்க்யம் அகீர்த்திகரமர்ஜுன. அப்படின்னா, அர்ஜுனா, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே உனக்கு இந்த மாதிரியான ஒரு மனத்தளர்ச்சி எங்கிருந்து வந்தது? இது ஆரியர்களுக்கு, அதாவது மேன்மக்களுக்கு உரியதே இல்லை. இந்த சொர்க்கத்தை இது கொடுக்கவே கொடுக்காது, கீர்த்தியை தராது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப கண்டிப்பா ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் கிருஷ்ணன். ஒரு முக்கியமான கேம்ல நீங்க தோத்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களோட ஃப்ரெண்டு என்னடா இது சும்மா சில்லற விஷயத்துக்கெல்லாம் இப்படி சோர்ந்து போற, இது உனக்கு அழகா இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி கிருஷ்ணன் அர்ஜுனனுடைய பலத்தை, அவனுடைய வீரத்தை அவனுக்கு ஞாபகப்படுத்துறார். ஓகேவா? பலவீனத்தை விட்டு விடு, வீரம் கொள் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் இன்னும் அந்த மனசோர்வுல இருந்துட்டே இருக்கான். இதை பாக்குறாரு கிருஷ்ணர், இன்னும் உறுதியா சொல்றார், பார்த்தா இந்த மாதிரி பலவீனத்தை அடையாதே, இது உனக்கு தகுதியானதே இல்லை. இதயத்தின் இந்த அற்ப பலவீனத்தை விட்டுட்டு எழுந்திரு, எதிரிகளை அழிப்பவன் நீ அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல சின்ன பிரச்சனை வந்தோன்னே என்னால முடியாது, இதை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு, டேய் நீ இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது எவ்வளோ கனவு கண்ட, எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்ச, இந்த சின்ன தடை பண்றதுக்கே இவ்வளோ சோர்ந்து போயிடுறியே, எழுந்து நின்று போராடு அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை ஊக்குவிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய மனசுல இருந்து பலவீனத்தை சுட்டி காட்டி அவனை எழுந்து நிற்க செய்கின்றார். ஓகேவா? இந்த பார்ட்ல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய சவாலை ஃபேஸ் பண்றப்ப நமக்கு வரக்கூடிய மனத்தளர்ச்சி, பலவீனம், சோர்வு இதெல்லாமே நம்மளுடைய இயல்பான குணம் கிடையாது. அது ஒரு தற்காலிகமான உணர்வு தான். அந்த உணர்வுக்கு அடிபணியாம நம்மளுடைய உண்மையான பலத்தை உணர்ந்து எழுந்து நிக்கணும் அப்படிங்கிறது தான் கிருஷ்ணர் நமக்கு சொல்லித்தர முதல் பாடம், ஃபர்ஸ்ட் லெசன். அர்ஜுனன் மனசோர்வுல இருக்கும்போது கிருஷ்ணன் அவனை ஒரு நண்பனாக, ஒரு குருவாக எப்படியெல்லாம் வழிநடத்த ஆரம்பிக்கிறார். அர்ஜுனன் இந்த வார்த்தைகளை ஏத்துக்கிட்டானா? இன்னும் அவனுக்கு நிறைய கேள்வி இருக்கு. அந்த கேள்வி எல்லாம் நம்ம வாழ்க்கையில வர்ற கேள்விகள் மாதிரியே தான் இருக்கும். அர்ஜுனன் தன்னுடைய குழப்பத்தை எப்படியெல்லாம் கிருஷ்ணன் கிட்ட சொல்றான், அப்புறம் கீதையோட ரொம்ப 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 டீப்பான தத்துவங்கள் இதெல்லாம் எப்படி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.